இந்த வீடியோவில் 8000 ரூபா முதல் 3 மாடுகள் ஒரே இடத்தில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த 3 மாடுகளுக்கான விற்பனை விலை ஒவ்வொன்றும் என்ன சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை சொல்கிறாங்க, என்ன கண்ணு இருக்குது, இது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த முதல் மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஒரு 6 பல் இரண்டாம் ஈத்து கன்று மாடுங்க, கிடாரி கன்றோடு விற்பனைக்கு வந்திருக்கு. மாட்டின் உரிமையாளர் மாடு கண்ணு இனி 2 மாதங்கள் தான் ஆகுது அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு 8 லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம். இந்த கறவை திறனை நீங்கள் கறந்து பார்த்து தாராளமாக மாட்டை ஓட்டிக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த 3 மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஹரி அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த மாட்டை சூப்பராக நாம் பக்குவம் பண்ணலாம். ஒரு இலவு மாடும் கூட 6 பல்லுக்கு ரெண்டாம் நீத்து கண்ணுன்ற மாடு, கிடாரி கன்று இருக்குது. அந்த கன்று நாம் சரியான முறையில் பக்குவம் பண்ணால் நல்ல மாடாக உருவாக்கிடலாம். இந்த மாடை தற்போதைக்கு பால் கறந்துட்டு சினையாக்கி நல்ல விலைக்கும் சேல்ஸ் பண்ணலாம். ஸோ இது என்னோடய அபிப்பிராயம். உங்களுக்கு மாடு பிடிச்சிருந்தா தாராளமாக எடுத்துக்கலாங்க. ஒரு இளம் பொருளாகவே இருக்குது. தாயும் கன்றும் சுழி சுத்தமாக இருக்குது. 8 லிட்டர் கேரண்டி சொல்லி மாட்டை கொடுக்கலாம். கறவை திறனை கறந்து பார்த்து மாட்டை எடுத்துக்கலாம் அப்படின்றார் மாட்டின் உரிமையாளர். இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா ரூபாய் 37,500 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. டிரான்ஸ்போர்ட் வசதி பொறுத்த அளவில் தமிழ்நாடு முழுக்க அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். ஒரு மாடு எடுத்தால் பத்தாதுன்னு கேட்டிங்கன்னா இந்த ரெண்டாவது மாட்டையும் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். இதுவும் ஒரு கன்று மாடு தாங்க. இந்த மாடு வந்து மூன்றாம் நீத்துக்கு கன்று இருக்கு. அழகான காலக்கன்றோடு இருக்குங்க. மாடு கன்று இனி 1.5 மாதங்கள் ஆகிறதா தெரிவிக்கிறாரு. இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இந்த மாடும் ஒரு நாளைக்கு 8 லிட்டர் வரைக்கும் கறவை கொடுக்குது. இந்த 8 லிட்டர் கறவை திறனை நீங்கள் கறந்து பார்த்து மாட்டை ஓட்டிக்கலாம். ஸோ ஒரு கை கறவை மாடு எடுக்கிறேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த 2 கன்று மாடுகளும் உங்களுக்கு பொருத்தமாக இருக்கும். மாடுக்கு மாடும் கிடச்சிரும், கன்றுக்கு கன்றும் கிடச்சிரும். அதே டயத்தில் பாலும் ஓரளவுக்கு ஆவரேஜான பாலை நாம் தாராளமாக எடுத்துக்கலாங்க. 2 மாட்டோட பாலையும் நீங்கள் கறந்து பார்த்தே மாட்டை ஓட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்கிறாருங்க மாட்டின் உரிமையாளர். மாட்டோட குணாதிசயத்தை பொறுத்த அளவில் ரொம்ப ரொம்ப சாதுவான மாடுகள் தான், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. மாடு பொறுமையாக குணமாக தான் நிற்கும். யார் வேணால் கறவை பீச்சிக்கலாம். ஸோ கன்று இல்லாத கூட கறவை பீச்சினாலும் கம்முன்னு இருக்கக்கூடிய மாடுகளாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு மாடு காலக்கன்றோடு, ஒரு மாடு வந்து கிடாரி கன்றோடுமே விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த இரண்டாவது மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்க்கும்போது ரூபாய் 37,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. பொதுவாகவே யூடியூப் பார்த்து மாடு எடுக்கிறீங்க அப்படின்னா 4 காம்புக்கு மாட்டின் உரிமையாளர் 100% கேரண்டி கொடுக்கணும், கறவைக்கும் கேரண்டி கொடுக்கணும். இப்படி எந்த மாட்டுக்கார் கேரண்டி தராங்களோ அது எங்கே வேணாலும் போய் நீங்கள் மாட்டை தாராளமாக எடுத்துக்கலாங்க. இந்த ரெண்டு மாடுகளுமே ரீசனபிள் ப்ரைஸில் நல்ல ஒரு பொருத்தமான மாடுகளாக கன்று மாடோடவே விற்பனைக்கு வந்துருங்க. மூன்றாவது மாட்டுக்கான விற்பனை பதிவை பார்க்கலாம். ஸோ இந்த கிடாரி கன்றோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்க்கும்போதுங்க, இது 8 மாத வயதுடைய ஒரு வளர்ப்பு கிடாரி கன்றுங்க, ஒரு ஜெஸ்ஸி கிடாரி கன்று. இந்த மாடுமே வந்து ஒரு சுழி சுத்தத்தோடு விற்பனைக்கு வந்துருங்க. இந்த கன்றை வந்து நம்ம சரியான முறையில் பக்குவம் பண்ணால் நல்ல ஒரு பால் மாடாக உருவாக்கிக்கலாம். ஸோ ஒரு நல்ல பால் மாடு பார்க்குறேன், அது கன்றுலேருந்தே நான் பார்க்குறேன் அப்படின்னா இந்த கன்று உங்களுக்கு பொருத்தமாக இருக்கும். இல்லை கன்று வளர்ப்பில் ஆர்வம் அதிகமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்கனாலும் இந்த மாடு உங்களுக்கு 100% பலன் அளிக்குங்க. ஸோ ஒரு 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 சொற்ப விலையில் ஒரு 2 நாள் செலவுக்கான காசு தான் இந்த கன்றுக்கான விற்பனை விலைங்க. இந்த கன்றுக்கான விற்பனை விலை என்ன கேட்குறாரு அப்படின்னு பார்த்தோம்னா ரூபாய் 8000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. முதல் மாடு 37,500, ரெண்டாவது மாடு 37, கடைசியாக பார்த்து இந்த கிடாரி வந்து கன்று வந்து வெறும் 8000 ரூபா சொல்கிறாங்க. எல்லா விலையுமே அனுசரித்து கொடுக்கலாம். நண்பர் ஹரி அவர்களோட கான்டாக்ட் நம்பர் தான் வீடியோவில் கொடுத்துருக்கேன். அவரை கால் பண்ணி பேசி விலையை அனுசரித்து மாற்றம் எடுத்துக்கலாங்க. நன்றி.